வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி தாங்க. யுனிக்குன்னு கூட சொல்லலாம். கிழங்குல சட்னி பண்ணி இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தாங்க ஆகணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. சக்கரவள்ளி கிழங்கு சட்னி இல்லைனா Sweet Potato Chutney தாங்க இது. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன், கெஸ் த சட்னி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு நான் கீழே கமெண்ட்டில் டேக் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு சட்னி இது அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களான நம்ம மாலா சிஸ்டர்ன்றவங்க இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உண்மையாகவே சொல்கிறேங்க, இது பயங்கர ஹெல்த்தி. உங்களுக்கு நான் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு பெனிஃபிட்ஸை சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இதை செய்யறதுக்கு 1 கப் சக்கரவள்ளி கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 கப் தேங்காவை நல்லா பீஸ் பீஸாக எடுத்து வச்சுக்கோங்க. 4 காஞ்ச மிளகா, புளி, உப்பு, வறுத்த உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், இது தாங்க தேவை. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த 4 வரமிளகாவை போட்டு நல்லா வதத்துக்கோங்க. இந்த வரமிளகா நல்லா வறுக்கணுங்க. ஆனால் சிம்மில் வச்சு வருங்க. ஐயில் வச்சு வறுத்திங்கன்னா கண்டிப்பாக மிளகா தீஞ்சு போயிடும். பாருங்கள், மிளகாவை எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சக்கரவள்ளி கிழங்கு, அதையும் வதக்கணுங்க. வதக்காமல் நீங்கள் இந்த சட்னி பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா இதுலேயுமே அந்த பச்சை வாடை இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் குழகுழப்பு கொடுக்கும். ஏன்னா இதுலேருந்து மாவெல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் குழகுழப்பு கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து வச்சு நம்ம அரைச்சிக்க வேண்டியதாக. பாருங்கள், ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் வந்து புளி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு, கல்லுப்பு தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வறுத்த காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. கூடவே தேங்காவை வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கி வச்சிருக்கு பொடியாக கட் பண்ண சக்கரவள்ளி கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. எப்பயுமே சட்னி வந்துட்டு ரொம்ப தண்ணியாக அரைச்சி இது பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சட்னிக்கு கூடவே உளுந்தும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி எல்லாமே கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி அரைக்கிறாங்கன்ட்டு. ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணியாக அரைச்சிங்கன்னா அதோட எசன்ஸே போயிடும். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இப்போ அரைச்சி கடைசி ஸ்டேஜில் எப்படி இருக்குன்ற இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, சட்னி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம திருப்பி அந்த இரும்பு கடாயை அடுப்பு மேலே வச்சுட்டு இதை தாளிக்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு பொரிஞ்ச அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ண அப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. பிச்சு சேர்த்தா தான் மனம் நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா இதுக்கு தாளிப்பு முடிஞ்சு போச்சு. இதை எடுத்து அந்த சட்னி மேலே கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு சட்னி ரெடி. Thanks for வாட்சிங்.